சிவாய நம. சம்டைம்ஸ் நம்ம யோசிச்சிருப்போம், என்ன அப்படின்னா சிவபெருமான் ஏன் கடைசி நேரத்தில் வந்து தான் காப்பாத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சிருப்போம். இந்த விஷயம் நம்மளுக்கு கிடச்சிருக்கு, ஆனால் இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த விஷயம் நம்மளுக்கு கடவுள் கொடுத்துருக்காரு, கஷ்டப்படுத்தாமல் இந்த விஷயத்தை கொடுத்துருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சிருப்பீங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் கேளுங்க. குழந்தை வந்து தத்தி தத்தி ந நடந்து வருது. அப்போ அந்த தாய் என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் தூரம் தள்ளி நின்றுட்டு கை தட்டி தட்டி கூப்பிடுவாங்க. அந்த குழந்தை என்ன பண்ணும், அம்மா கூப்பிடுறாங்கன்னு கீழே விழுந்து எந்திரிச்சு மெது மெதுவாக நடந்து வந்து ஒரு தன்னை தானே ஸ்ட்ராங் ஆக்கிக்கும். அதே இது ஒரு சூழ்நிலையில் ஒரு பள்ளம் இருக்குது, குழந்தை விழுந்து அடிபட்டுரும் அப்படின்ற சூழ்நிலையில் அந்த குழந்தைய தாய் ஓடி போய் தாங்கி பிடிப்பாங்க. என் குழந்தை கீழே விழுந்தா அடிபட்டுறணும். அதே மாதிரி தாங்க சின்ன சின்ன கஷ்டங்கள் வருது அப்படின்னா அது எல்லாம் உங்களோட பக்குவப்படுத்திக்கிறதுக்கு தான், சரிங்களா? அதே இது நீங்கள் பெரிய பள்ளத்தில் போய் விழுக போகிறீங்க, உங்களுக்கு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனையிலிருந்து உங்களை காப்பாற்றக்கூடியது கடவுளாக தான் இருக்கும். சின்ன சின்ன கஷ்டத்தை கொடுத்து நம்மளை தலை நிமிர்ந்து வாழ வைப்பார் நம்ம அப்பன் பரமேஸ்வரன். நம்புங்க, மனசார நம்புங்க.